ராணிப்பேட்டையில் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களை சந்தித்தார். 2026 சட்டசபை தேர்தல் குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்தார்.
பாரதிய ஜனதா கட்சி முன்னிலையிலே இருக்கிறது. இதனுடைய தாக்கம் தமிழகத்திலும் தொடரும். தமிழகத்திலே வரக்கூடிய 26 தேர்தலிலே தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலை என்பது 5 முனை போட்டி நிலவக்கூடிய வகையிலே இருக்கிறது என்று நான் கணிக்கின்றேன். ஆளுகின்ற திமுக கூட்டணி, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, அதற்கடுத்தது தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி, இப்படி 5 முனை போட்டியாக தமிழகத்தினுடைய களம் அமைந்திருக்கிறது. இந்த 5 முனை போட்டியிலே மக்கள் விரோத திமுக அரசாங்கத்தை யார் தோற்கடிப்பது? இப்ப மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது திமுக அரசாங்கத்தின் மீது. லஞ்ச ஊழல், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, போதைப்பொருள், இதன் காரணமாக மக்களிடையே இந்த ஆட்சி போக வேண்டும் என்கிற கருத்து மிக ஸ்ட்ராங்கா உருவாயிருக்கு. ஆனா இந்த கருத்துடையவர்கள் 5 பிரிவாக பிரிந்திருக்கிறார்கள், 4 பிரிவுகளாக பிரிந்திருக்கிறார்கள். இந்த 4 பிரிவுகளில் நாம் தமிழரால திமுகவை தோற்கடிக்க முடியாது, அதிமுகனால திமுகவை தோற்கடிக்க முடியாது. அதே போல தமிழக வெற்றிக் கழகம் புதிதாக வந்தவர்கள் அவர்களாலும் திமுகவை தோற்கடிக்க முடியாது. மத்தியிலே ஆளும் பொறுப்பிலே இருக்கக்கூடிய பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த திமுகவை தோற்கடிக்க முடியும்.